சார், ஃபுட் டெலிவரி ஆர்டர் கொண்டு வந்திருக்கேன், உள்ள வரலாங்களா? உள்ள வர்றது இருக்கட்டும், நீங்க எந்த ஆளுங்க தம்பி? ஏன் சார் அதெல்லாம் கேக்குறீங்க? அதை தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? அட சும்மா சொல்லியா. நாங்க அந்த ஆளுங்க தான் சார். ஓ, அந்த ஆளுங்களா? சரி சரி, அங்கே இருப்பா அங்கே இருப்பா. ஏம்மா அந்த பார்சலை கொஞ்சம் வாங்கிட்டு வாமா. என்னம்மா பார்சல் வாங்கிட்டியா?
வாங்கிட்டேங்க.
சரி, அதை உள்ள கொண்டு போய் வைமா.
சரிங்க.
ஐயோ அம்மா, நெஞ்சு வலிக்குத.
ஐயையோ, என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
என்னன்னு தெரியல, திடீர்னு நெஞ்சு வலிக்குது. வெளியில யாராவது இருக்காங்களான்னு பாரு. ஆ.
சரிங்க.
தம்பி தம்பி சீக்கிரம் உள்ள வாப்பா, அவருக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு.
தம்பி ஏன்பா அங்கே இருக்கிற, உள்ள வாப்பா. நாங்க தான் உள்ள வரக்கூடாதே சார். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ உள்ள வாப்பா. தம்பி சீக்கிரமா ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணி என்ன காப்பாத்துப்பா. சார், நான் கொண்டு வந்த ஃபுட்டு மட்டும் வீட்டுக்குள்ள வரலாம், ஆனா நான் வீட்டுக்குள்ள வரக்கூடாதோ? தம்பி நான் செஞ்சது தப்பு தான்ப்பா, என்ன காப்பாத்துப்பா. காப்பாத்தணுமா? அம்பேத்கர் என்ன சொல்லிருக்காரு தெரியுமா? ஜாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரட்டும்னு சொல்லிருக்காரு. தம்பி அவரு எதனா சொல்லட்டும், நீ ஆம்புலன்ஸுக்கு சொல்லுப்பா. பசும் பொன்னையா என்ன சொல்லிருக்காரு தெரியுமா? ஜாதி ஒரு சாக்கடை அப்படின்னு சொல்லிருக்காரு. அட போப்பா.
அடப்பாவி, தத்துவம் சொல்லியே அவரை கொன்னுட்டியே.